ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தென்னக ரயில்வே அறிவித்துள்ள பொங்கல் சிறப்பு ரயில்கள் பற்றிய செய்திகள் தான் இந்த நிகழ்ச்சி. தென் மாவட்ட மக்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு செய்திங்க. இந்த அறிவிப்புகள் அனைத்தும் பரிந்துரைகள் தான். அதனால முழு அறிவிப்புகள் வரும் பொழுது இன்னும் தெளிவா நான் உங்களுக்கு சொல்றேன். தேதியில் மாறுபாடு வராது. புறப்படும் நேரத்துல சிற்சில வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த நிகழ்ச்சி நான் எதுக்காக இதை சொல்றேன் அப்படின்னா, ரெடி ஆயிக்கங்க, ரிசர்வேஷன் பண்றதுக்கு ரெடி ஆயிக்கலாம். எந்தெந்த நாள்ல எந்த ஊருக்கு ட்ரெயின் அறிவிச்சிருக்காங்கிறத இந்த நிகழ்ச்சியில பார்க்க போறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ரிசர்வேஷனுக்கு நீங்க ரெடி ஆயிக்கங்க. ரயில்வேயினுடைய அறிவிப்புகள் வந்ததுக்கு அப்புறம் நீங்க ரிசர்வேஷன் பண்ண ஆரம்பிக்கலாம். வாங்க ஒவ்வொரு ரயில்களாக பார்ப்போம். நெல்லையிலிருந்து தாம்பரத்திற்கும் தாம்பரத்திலிருந்து நெல்லைக்கும் ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயில் நெல்லையிலிருந்து தென்காசி, சங்கரன்கோவில், rajapalayam, சிவகாசி, விருதுநகர், madurai, திண்டுக்கல், trichy வழியாக செல்ல போகிறது. ரிட்டர்ன் மார்க்கமும் இதே தான். என்னென்ன தேதிகள்ங்கிறத பார்ப்போம். நெல்லையிலிருந்து தாம்பரத்திற்கு ஜனவரி 12ஆம் தேதியும் ஜனவரி 19ஆம் தேதியும் ஆக 2 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மறுமார்க்கமாக தாம்பரத்திலிருந்து ஜனவரி 13ஆம் தேதியும் ஜனவரி 19ஆம் தேதியும் நெல்லைக்கு செல்லும். தாம்பரத்திலிருந்து கன்னியாகுமரிக்கும் கன்னியாகுமரியிலிருந்து தாம்பரத்திற்கும் ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தாம்பரத்திலிருந்து ஜனவரி 13 மற்றும் ஜனவரி 20 ஆகிய 2 நாட்களில் 2 சர்வீஸ்கள் தென்னக ரயில்வே அறிவித்துள்ளது. அதே போல மறுமார்க்கமாக கன்னியாகுமரியிலிருந்து ஜனவரி 14 ஜனவரி 21 2 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்னை சென்ட்ரல்ல இருந்து நாகர்கோவிலுக்கு ஒரு சிறப்பு ரயில் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த ரயிலானது ஜோலார்பேட்டை, சேலம், கரூர், திண்டுக்கல், madurai, நெல்லை வழியாக செல்லும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த ரயில் ஜோலார்பேட்டை, சேலம், கரூர் போறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பயன்படுத்தி. சென்ட்ரல்ல இருந்து 12ஆம் தேதியும் 19ஆம் தேதியும் 2 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி நாகர்கோவிலிருந்து 13ஆம் தேதியும் 20ஆம் தேதியும் 2 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மானாமதுரையிலிருந்து சென்னை சென்ட்ரலுக்கு பொங்கல் சிறப்பு ரயில் அறிவிச்சிருக்காங்க. இந்த ரயிலானது திண்டுக்கல், பொள்ளாச்சி, சேலம், ஈரோடு, ஜோலார்பேட்டை வழியாக சென்னை சென்ட்ரல் சென்றடையும்னு அறிவிச்சிருக்காங்க. மானாமதுரையிலிருந்து ஜனவரி 9ஆம் தேதி, ஜனவரி 12ஆம் தேதி, ஜனவரி 16ஆம் தேதி ஆக 3 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மறுமார்க்கமாக சென்னை சென்ட்ரலில் இருந்து மானாமதுரைக்கு ஜனவரி 10, ஜனவரி 13 மற்றும் ஜனவரி 17ஆம் தேதி ஆக 3 சர்வீஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ட்ரெயினில் பொள்ளாச்சி போகிறவங்களுக்கும் சேலம், ஈரோடு இந்த ஊர்களுக்கெல்லாம் போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்த. சென்னை எக்மோரிலிருந்து trichy க்கு பொங்கல் சிறப்பு ரயில் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரயில் ஒரு சின்ன வித்தியாசமான வழித்தடத்துல போக போகுதுங்க. அதாவது சென்னை பீச், பெரம்பூர், ஜோலார்பேட்டை, சேலம், விருத்தாச்சலம், அப்புறம் எப்பவும் போல உள்ள ரூட்ல trichy க்கு வந்து அடையும். ஸோ இந்த ட்ரெயின் கூட நீங்க சேலம் போறவங்க பயன்படுத்திக்கலாம். இது சென்னையில் 13, 14, 15 ஆகிய 3 தேதிகளில் அறிவிச்சிருக்காங்க. இப்போ நான் சொன்னதெல்லாம் பரிந்துரை மட்டும்தாங்க. நேரம் மற்றும் வழித்தடத்துல சிற்சில மாறுதல்கள் இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அது இனிமே தான் அறிவிப்பாங்க. முன்பதிவும் இன்னும் தொடங்கலை. முன்பதிவு தொடங்கினோடனே நான் திரும்பி உங்களுக்கு தகவல் சொல்றேன். இதை நீங்க ப்ரிப்பேர்டா இருக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.